எனக்கு என்ன நினைவு வந்தது அப்படின்னா, என்னுடைய கணவர் காலமான போது நான் வந்து அவருக்கு ஒரு நினைவு மலர் கொண்டு வரணும் அப்படின்னு முடிவெடுத்தேன். அவர் காலமான உடனே அந்த பத்து நாள் காரியம்லாம் செய்வோம் இல்லையா, அப்போ வந்து அந்த படத்திறப்புக்கு வர்றவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்கணும்னு. அவர் ஒரு கட்டத்தில் வந்து தன்னோட வாழ்க்கையை பதிவு செய்யணும்னு நினச்சி இஎம் ராஜன் சாருக்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்தார். இதை வந்து என்னுடைய வாழ்க்கையை நான் வந்து கடந்து வந்த விஷயங்களை பதிவு செய்யணும் அப்படின்னு. அப்போ வந்து இஎம் ராஜன் சார் சொன்னார், என்ன வீட்டில் பக்கத்தில் ஒரு எழுத்தாளரை வச்சுக்கிட்டு நீங்கள் என்கிட்ட சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லை, அவங்க வந்து இதுக்கு எந்த அளவுக்கு முனைவாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னாரு. ஒருவேளை அது ஏதோ ஒரு நிறைவேறாத ஆசையாகவே தங்கி இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்திறப்பின் போது அந்த புத்தகத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். என்னால் முடியல. ஏன் அப்படின்னா என்னால் எழுத முடியாமல் இல்லை, அவர் சார்ந்த எனக்கு அவருக்கு நெருங்கினவங்கன்னு நான் நினச்ச எல்லார்கிட்டையுமே இது பண்ணேன். அவங்களாம் கிட்டத்தட்ட முப்பது நாளைக்குள்ளார கொடுத்துட்டாங்க. அதில் பதிவு தராமல் எழுத்தடிச்சது என்னோட மகன் தான். பதினாறாம் நாள் ப படத்திறப்பின் போது வெளியிடணும் அப்படின்னு சொன்னப்ப, என்னம்மா நீ என்ன நினைப்பாங்க எல்லாரும், நீ என்ன இப்போ போய் புத்தகம் எழுதணும், ப்ரூஃப் பார்க்கணும், அதை வெளியிடணும்னு நினைக்கிறியே அப்படின்னு. யாராவது நினைக்கிறத பற்றி எனக்கு கவலை இல்லை, அவருக்கு ஒரு ஆண்மை ஈடேற்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன், அவர் ஏதோ அதையெல்லாம் பதிவு பண்ணணும்னு நினச்சார் இல்லையா அப்படின்னு சொன்னேன். கடைசியில் அது இல்லை, அவனால் எழுத முடியல. அவன் வந்து நல்ல ரைட்டர், இங்கிலீஷில் ரொம்ப அருமையாக பேசுவான், எழுதுவான். ஆனால் ஏன் அவனால் எழுத முடியல அப்படின்னா இந்த உணர்வின் அழுத்தம். நான் அதை முகநூலில் கூட நிறைய பதிவு பண்ணேன். அதை நிறைய விஷயங்களை தொகுத்தேன். அவருடைய நண்பர்கள், எங்கள் உறவினர்கள், அவருடைய சகோதர சகோதரிகள், என் சகோதரர்கள் எல்லாருமே சின்ன சின்னதாவது எழுதி கொடுத்தாங்க அவங்க சார்ந்த ஏதோ ஒரு அனுபவத்தை. ஒரு வருஷம் ஆச்சு. அவருடைய முதலாவது நினைவு நாள் போது தான் என்னால் அதை கொண்டு வர முடிஞ்சது. அப்போ நான் சொல்லிட்டேன், அதாவது அசிங்கமாக இருக்கும்டா இந்த மாதிரி நான் எல்லார்கிட்டையும் பேசி எல்லார்கிட்டையும் அவங்க அனுபவத்தை வாங்கி உன்னோட அனுபவம் இதில் இல்லை அப்படின்னா அது என்னமோ மாதிரி இருக்கும் அப்படின்னு. முடியல, அதை எழுத முடியல அப்படின்னு சொல்லி தான் அவன் ரொம்ப தள்ளி போட்டான். அப்புறம் ரொம்ப பயங்கர சண்டையெல்லாம் போட்டு அப்படி எழுத வச்சு அப்புறம் அவன் அது வந்து ஒரு என்ஜாயபிள் விஷயமா அந்த ரீடிங்கை அந்த மாதிரி தான் மாற்றிட்டான். ஆனால் அதை கொண்டு வர்றதுக்கு அவனால் செய்ய முடியல. இப்போ இந்த அனுபவத்தை எழுதினவங்களை பற்றியே எனக்கு அந்த எழுதினதை முகநூலில் வாசித்த காலத்துலேருந்தே எனக்கு அதை தான் ஒப்பிட தோணுச்சு. ஒரு வருஷம் ஆச்சு ஒருத்தனுக்கு தன்னுடைய தகப்பனுக்கும் தனக்குமான ஒரு விஷயம், அது ஒரு இன்டிமசி. அந்த சம்பவங்களை அவன் வந்து ரொம்ப சந்தோஷமாக மறுபடியும் கொண்டு வந்த ஒரு விஷயத்தை எழுதுறதுக்கே அப்படி இருந்ததுன்னா, அனுபவபூர்வமாக இது உளப்பூர்வமான வலியை அனுபவிச்சுட்டு இருக்கவங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்ம சமூகத்தில் நான் ஒரு பெண்ணாக இருந்து சொல்கிறேன், இந்த மீட்டு வழக்குகள் இந்த மாதிரியான பல விஷயங்களை பார்க்குறோம். அலுவலக ரீதியாகவும் பார்க்குறோம். நம்ம விசாகா கேஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு பெண்ணுக்கு நேரும் பொழுது அவங்க சொல்கிறது அப்படின்றத இந்த சமூகம் பார்க்கறதுக்கும் ஒரு ஆணுக்கு இந்த சிக்கல் நடந்திருக்கு அப்படின்றத சொல்லும் பொழுது பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதை நான் என்னுடைய ஆறாவது வகுப்பிலேயே பார்த்தேன். ஒரு ஆசிரியர் ஒரு மாணவன் கிட்ட, அதே இன்னொரு ஆசிரியர் ஒரு மாணவி கிட்ட தவறாக நடந்திருந்தார். புதுசாக இன்னைக்கு தான் நடக்கிற விஷயங்கள் இல்லை, இது நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் எப்படின்னா, ஏதோ ஒன்று ரெண்டு முறைகளில் அவங்க ஒரு பிழை செய்தாங்கன்னா அது ஒரு அவமானப்படுத்தப்பட்டுடும் அல்லது ஏதோ ஒரு சிக்கல் வந்துடும் அப்படின்னு அதில் ஒரு ஃபுல் ஸ்டாப் ஆகிடும். அது அதை பற்றின ஒரு விசாரணைகள் வரும், அல்லது அசிங்கமாக பேசுவாங்க, அவங்க வந்து கொஞ்சம் ஒரு குற்ற உணர்வில் இருப்பாங்க, ஏதோ ஒன்று அப்படி நடந்துடும். அப்படியெல்லாம் தாண்டி சில விஷயங்கள் தொடர்ச்சியாக நடக்குது அப்படிங்கும் பொழுது அதை கேள்வி கேட்கப்படவே இல்லை அப்படின்ற அந்த ஒரு இதுதான் வந்து இடிக்குது. அப்போ அதில் தாக்கப்படுகிற ஆண்களுடைய உளவியல் பூர்வமான அந்த ஒரு சூழல் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்றத என்னால் உணர முடியுது. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு அந்த மாதிரி சொல்லிக் கொள்ளும்போது நம்ம சமூக அமைப்பில் இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு அநீதி நேர்ந்தது அப்படின்றத சொல்லிக் கொள்றதுக்கான அவங்களுக்கு மன உறுதி இருந்ததுன்னா சொல்லிக்கலாம். அதுக்கான விசாரணை அமைப்புகள், தண்டனைகள் அல்லது அவங்கள வந்து ஒரு பிழையாக கருதுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் வலுவாக தான் இருக்குது. அதை எப்படி நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்றதெல்லாம் வேறு விஷயம். இப்போ இந்த பெண்கள் சம்மந்தமான விஷயத்துலேயே நீங்கள் சொல்கிற பெண் தான் வந்து ப்ரூவ் பண்ணணுன்றதை கொண்டு வராங்க. அப்போ தான் இவங்க ஸ்டெல்லா சொன்ன மாதிரி பிறக்கும்போது ஒரு கேமராவை வச்சு தச்சுக்கிட்டா தான் உண்டு நம்மளுக்கு. இதே விஷயந்தான் ஒரு ஆணுக்கும் பாலின வேறுபாடு இல்லாமல், இன்னும் சொல்லப்போனால் பாலின ரீதியாக இந்த சமூகத்தில் உயர்ந்த நிலையில் இருப்பவன் சற்று மேலானவன் அப்படின்னு கருதப்படக்கூடிய ஆணுக்கு சக ஆணால் நேரக்கூடிய ஒரு விஷயம் பெண்களாலேயும் நடக்குது. அது வந்து மைனாரிட்டியாக இருக்குது. அப்படி ஒரு விஷயம் வந்து பொருட்டாகவே கருதப்படாமல் அல்லது வெளியில் பேசப்பட முடியாமல் அல்லது பேசிய பிறகும் நிறைய சொல்லியாச்சு, நிறைய பேசியாச்சு, அதுக்கு பிறகும் வந்து சரிப்பா போதும் அப்படின்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்றது இந்த சமூகத்தை பற்றிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. இதை தன்னுடைய நம்ம வந்து கலை, இலக்கியம் இது எல்லாமே நம்மளை பண்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக அனுபவங்களை பதிவு செய்கிறது மட்டும் கிடையாது, அதனுடைய விளைவு என்னவா இருக்குது, இந்த சமூகம் வந்து காலகாலமாக காட்டுமிராண்டித்தனமாக வாழ்ந்ததுலேருந்து இப்போ எப்படி வந்திருக்கு அப்படின்னா, அப்பத்துலேருந்து சங்க பாடல் எழுதினதுலேருந்து திருக்குறள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. நீதிகளும் அநீதிகளும் சேர்ந்தே நிகழ்ந்து கொண்டு தான் மனிதகுலம் பரிணாம வளர்ச்சியை பெற்று கொண்டிருக்கிறது. அதற்காக அநீதிகளை ஆதரித்து விட முடியாது. உங்களுடைய கலை எவ்வளோ பெருமதி மிக்கதாக இருந்தாலும், உங்களுடைய திறமை எவ்வளோ பெருமதி மிக்கதாக இருந்தாலும், குற்றச்சாட்டு வைக்கக்கூடியவங்களே கூட அந்த நிமிஷம் அதில் அதில் ஏதோ நம்ம அதை வந்து குறை சொ கார்த்திக் அதை சொல்லிக்கிட்டே இருக்கவே வேண்டியதில்லை. அதில் யாருமே குறை சொல்லலையே, யாருமே வந்து அவங்களுடைய உழைப்பை பற்றியோ இதுவரைக்குமான பயணத்தை பற்றியோ கேள்வி கேட்கல. நீங்கள் முன்வைப்பதெல்லாம் உங்களுக்கான நியாயம். உங்களுக்கான நியாயம்ன்றது நீங்கள் இப்போ தனிநபர் இல்லை, இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் எத்தனையோ பேருக்கான வெளியில் பேசலான்ற தைரியத்தோட முன் வரக்கூடிய ஒரு சிலர், அவ்வளோதான்.
நம்ம மட்டும்தான் அப்படின்னு நம்மளை வந்து செல்ஃப் விக்டிம் பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த சமூகத்தில் நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. வெளியில் சொல்ல முடியாமல் அல்லது சொல்ல விரும்பாமல் சொல்ல தயங்கி கொண்டு இப்படியெல்லாம் பேசலான்றது கூட தெரியாமல். இப்போ அவங்க நாடகத்தில் நாடகத்தை நான் சொல்லணும். குறிப்பாக இந்த நிகழ்வில் மிக முக்கியமான ஒரு விஷயம், மிக எளிதாக புரிய வைத்து விடக்கூடிய ஒரு இட இடத்தை இந்த நாடகம் நிகழ்த்தியது. ஆல்மோஸ்ட் இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாருமே சம்பவங்களையும் இதனுடைய பின்னணியையும் தெரிந்தவங்க தான் இருந்தால் கூட இந்த நாடகம் வந்து ரொம்ப அற்புதம். கோபி, உங்களுடைய குழுவினருக்கு, சிவபாலனுடைய அந்த நடிப்புக்கு, எல்லாருக்குமே என்னுடைய குட்டி குழந்தைங்க முதற்கொண்டு அகிராவிலேருந்து பாப்பாலேருந்து எல்லாருமே வந்து எல்லா குழந்தைகளுக்கும் ந அருமையாக பண்ணீங்க சிவபாலன். உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதாவது அந்த அந்த உணர்வை, அந்த தவிப்பை மிக அற்புதமாக ஒத்திகை பார்க்கறதுக்கே நேரம் இல்லாத ஒரு ரெண்டு மூன்று நாட்களில் வெளிப்படுத்த முடியுன்றது மிகச்சிறந்த கலைஞர் அப்படின்றது இந்த தருணத்தில் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இப்படி சொல்கிறதுக்கான சமூகம் உடன் இருக்கிறது அப்படின்னு தெரியாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. தனக்கு நடந்திருக்கிறது தப்பு தான் அப்படின்னே தெரியாதவங்களே எவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த மாதிரியானவர்களுக்கு இதெல்லாம் வெளியில் பேசப்படும் பொழுது, நீங்கள் வந்து உங்களுக்காக மட்டும் இயங்கவில்லை, வெளியில் பேசப்படும் பொழுது ஒரு தரப்பின் அநீதியை வெளிக்கொண்டு வர பாடுபடுகின்றீர்கள். அதனால் அதில் ஒரு குற்ற உணர்வோ யா நம்ம அந்த வழிபாட்டு தன்மையிலிருந்து வெளியில் வந்துடலாம். யாரையும் அவங்க அவங்களுடைய உழைப்புக்கு க திறனுக்கு உடைய உரிய பலனை அவங்க அடையணுன்றதுல வந்து என் நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதுக்கும் சம்பவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அதை பயன்படுத்தி நடந்ததுன்னா கொஞ்சம் அருவருப்பான விஷயம் தானே அது. அப்போ அந்த மேன்மையை நீங்கள் என்னென்ன நினைக்கிறது? அந்த மேன்மைக்கு என்ன பொருள் இருக்கிறது? உங்களை வந்து எந்த இடத்தில் வச்சிருக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு நீங்கள் துரோகம் செய்கிறீங்கன்னு தான் அர்த்தம். அப்படி இருக்கையில் அந்த குற்ற உணர்ச்சியோடு அவற்றை பற்றி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அநீதியை பற்றி ஒரு தனி நபராக அந்த நபர் எப்படி இந்த விஷயங்களை பயன்படுத்திக்கிட்டாங்கன்றதை பற்றி மட்டும்தான் பேசுகிறோம். இந்த தனியாக ஒருத்தரை மட்டும் நம்ம வந்து இப்போ பேசலை. இப்போ அது வந்து அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் செஞ்சீங்க. இப்போ இன் நான் பார்க்குறது எப்படின்னா, இந்த என்ஜினியர் கூட்டமைப்பு அப்படின்றது இதை மாதிரி அங்கங்கு நடக்கக்கூடிய விஷயங்களை பொது சமூகத்துக்கு வெளிப்படுத்துவது, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுன்ற இடத்துக்கு நீங்கள் த கடந்து வந்துட்டீங்க. அந்த பணியை முன்னெடுத்திருக்கிறதுல இந்த கூட்டம் முதல் கூட்டம்னு சொன்னீங்க. அந்த வகையில் புதுச்சேரியை சேர்ந்த அத்துணை பேரின் சார்பாகவும் நிச்சயமாக சமூகத்தில் புரிதல் உள்ளவர்கள் இருக்கிறோம். உங்களுடைய முயற்சிகளுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் உடன் நிற்போம் என்ற அந்த வாழ்த்துக்களையும் உறுதியையும் பதிவு செய்ய விழைகின்றோம். மிக்க நன்றி.